10th science புக்கில் 80ஆம் பக்கத்தில் வந்து இப்படி ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாக்ஸ் தான். இருந்தாலும் இந்த ரெண்டுமே நம்மளுக்கு எப்படி படித்தாலுமே குழப்பக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த குழம்பாத மாதிரி நம்ம இப்போ ஒரு ஷார்ட்கட் வீடியோட பார்ப்போம் பாருங்க. இப்போ இரண்டாவது உலகப் போரின் போது ஹிரோசிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பேர் தான் என்ன சொல்லுவாங்க, லிட்டில் பாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த லிட்டில் பாய் என்னதுன்னா யுரேனியத்தை வந்து உள்ளடக்கமாக கொண்டு தான் செஞ்சுருப்பாங்க. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ ஹீரோனால ஒரு பாய் தான் இருக்கான், லிட்டில் பாய் தான் ஒரு ஹீரோவாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஹீரோன்னு வந்தால் லிட்டில் பாய்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அது வந்து யூரோனியத்தோ அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இப்போ நானா சாஹிப்பில் வீசப்பட்ட அணுகுண்டானது ஃபேட்மேன் என்று அழைக்கப்படுகிறது. இதில் வந்து வெடிக்கப்பட்ட அணுகுண்டானது புளூட்டோனியத்தை உள்ளடக்கமாக கொண்டது. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து நானா சாஹிப் இருக்கா, நானா சாஹிப் வந்து நீங்கள் நாகம்னு வச்சுக்கோங்க. நாகம்னா பாம்புன்னு தெரியுங்களா? அப்படின்னா அந்த பாம்பு வந்து என்ன வச்சுன்னா நம்மளை வந்து கொத்துனோன்னு பாம்பு வந்து ஒருத்தனை கொத்து தான் வந்து ஃபேட் ஆயிருதா அப்படின்னு வச்சுக்காங்க. அப்படின்னா நாகம்னு வந்தால் ஃபேட்மேன் நான் வச்சுக்காங்க. ஃபேட் ஆயிருவானா அப்படின்னா ஃபேட்மேன் நான் வச்சுக்காங்க. இது அது எதை உள்ளடக்கமாக கொண்டு வந்ததுன்னா புளூட்டோனியத்தை உள்ளடக்கம் கொண்டு வந்து. இதை எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ நாகம் வந்து ஒருத்தனை கொத்தணுன்னா நினச்சா அவன் ஃபேட் ஆயிருந்தான். ஃபேட்னா அவனு நினச்சிருமோ அந்த நாகத்தை பாம்பு விஷம் வந்து மேலே ஏறணும் என்ன ஆயிருமா, ப்ளூ கலரில் அவன் உடம்பு ப்ளூ கலரில் ஆயிருதுன்னு வச்சுக்காங்க. அப்படின்னா ப்ளூ கலர்னு வந்தாலே உங்களுக்கு வந்து ப்ளூட்டோனியம் அப்படின்னு வச்சுக்காங்க. அப்படின்னா இங்கே வந்து ஹீரோன்னு வந்தால் உங்களுக்கு என்னென்ன வரும்னா லிட்டில் பாய் நான் வந்துடணும். அதுக்கடுத்து இங்கே நாகம் வந்தால் உங்களுக்கு ஃபேட்மேன் நான் வந்துடணும். இங்கே வந்து நாகத்துக்கு மட்டும் நம்ம ப்ளூட்டோனியம் ஞாபகம் வச்சா இது மீதி இன்னொன்று யூரோனியம் அப்படி வந்து நம்ம படிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு 10 பேருக்காட்டும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.